ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மலைக்கோவிலுக்கு படிக்கட்டு வழியாக சென்ற பக்தர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை ஆவடி பகுதியைச் சேர்ந்த யோகா மாஸ்டர் நாகராஜன் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள யோகலட்சுமி நரசிம்மர் மலைக்கோயிலுக்கு சென்றுள்ளார். அங்கு சாமி தரிசனம் செய்வதற்காக படிகள் வழியாக ஆயிரத்து ஐம்பது படிகளை கடந்து சென்ற போது திடீரென மயங்கி விழுந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மயங்கி கிடந்த நாகராஜனை மீட்டு முதலுதவி அளித்து சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். படிக்கட்டு வழியாக ஏறிய பக்தர் மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்த சம்பவம் பக்தர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.